வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு கேப்சிகம் தொக்கு தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே நம்ம சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், நம்ம ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி சைடிஷுக்கு சூப்பரான ஒரு டிஷ் தான் இது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம கட் பண்ண கேப்சிகமும் ஆனியனையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுடுங்க.
கடாய் அடுப்பில் வச்சு கேப்சிகம்
நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கிரேவி பண்ணும்போது சூப்பரான டேஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பச்சை வாடை இருக்குது அதோட உள்ள. இப்போ நம்ம அதை வந்து கடாயில் போட்டு ஒரு வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவும் வதக்கக்கூடாது, ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். அது லைட்டாக வதங்கி இருந்தாலே நமக்கு அந்த ஒரு பச்சை வாடையெல்லாம் போயிடும் உறவுகளே.
நல்லபடியாக 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து இறக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேப்சிகமும் ஆனியனும் நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கினது போதும். நம்ம இப்போ இதை வந்து எடுத்துடலாம்.
நம்ம இதை வந்து இந்த டைமில் வந்து எடுத்தால் போதும். நம்ம கேப்சிகமும் ஆனியனும் எடுத்த அதே கடாயில் தான் நம்ம இப்போ அடுத்தது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம்.
இப்போ இதே எண்ணெயில் வந்து நம்ம அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு
பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும்.
கருவேப்பிலை பொடியாக நறுக்கின வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்குவோம். ஸோ இதில் ஒரு 4-5 பூண்டு வந்து நசுக்கிட்டு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லபடியாக கிரேவியாக பார்த்தீங்களா, தக்காளி பழமே கிரேவி மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறமா இதுக்கு தேவையான அளவு மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க தக்காளி பழத்தை எல்லாம்.
இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் நம்ம தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம் கேப்சிகம், அதனால் போதும் தண்ணி. இப்போது இந்த மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு மட்டும் போட்டுப்போம். ஏன்னா நம்ம தக்காளி பழம் வெந்துக்கும் கொஞ்சம் தான் போட்டோம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் போட்டு இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வரட்டும், வெயிட் பண்ணோம். பார்த்தீங்களா, நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க கேப்சிகத்தையும் ஆனியனையும் இதில் போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ கிரேவி வந்து நமக்கு ரெடியாகி வரட்டும். நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா சுண்டி வந்து அந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வர்றது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் உறவுகளே. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாகவே கேப்சிகம் அவ்வளவு அருமையான ஒரு டேஸ்ட் கொடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வர உறவுகளே. கண்டிப்பாக இது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இதே போல் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.